அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஸ்ரீ விநாயகா ரியல் எஸ்டேட் சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் மொத்தம் அளவு பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த காளப்பநாயக்கன்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. கொல்லிமலை அடிவாரம் இங்கே ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கும். கொல்லிமலை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. அங்கே பார்த்துட்டு இருக்கிறதாங்க கொல்லிமலை. இது ஓரளவுக்கு நல்ல தண்ணீர் வசதியோட பண்ணை வீடு வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி இருக்குது. அது இல்லாமல் போர் வசதி ஒன்று இருக்குங்க. அதுக்கு வந்து செப்பரேட்டாக வந்து அவர் வந்து தொட்டி கட்டி வச்சுருக்காரு. இதில் வந்து தண்ணி தேவைப்பட்டால் இதுலேயும் ஸ்டோரேஜ் பண்ணி நீர் பாய்ச்சிக்கிற அளவுக்கு வச்சுருக்காரு. மற்றபடி வாழை மரங்கள் நிறைய அதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அறுவடை அறுவடை ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். அந்த தோட்டத்தில் உள்ளது தான் பார்த்துட்ருக்குறீங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள்லாம் நல்ல காப்பு இருக்குங்க. சூப்பரான காப்போடு அமைஞ்சிருக்குங்க. அருமையான இடம். வாழை மரங்கள் இருக்குது. காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நாற்பது தென்னை மரங்கள் இருக்குது. அது இல்லாமல் இளங்கன்றுகள் நிறையா வச்சுருக்காரு. அது ஒரு இரநூறு கன்றுகளுக்கு மேலே இருக்குது. இது வந்து பாக்கு கன்றுகளுங்க. பாக்கு கன்றுகள் பார்த்திங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு பக்கமாக அதுவும் வச்சுருக்காரு. பாக்கு கன்றுகள் பாருங்களேன், நல்லா செழிப்பாக வருது, அருமையாக இருக்குது. அதனால் இதை ஃபுல்லுமே இப்போ அறுவடை முடிஞ்சிட்டு அடுத்து ஃபுல்லுமே கூட நம்ம பாக்கு தோப்பு என்ன போட்டுக்கலாம். ஏன்னா கொல்லிமலை அடிவாரத்தில் ஃபுல்லாக பாக்கு சூப்பராக வரும். அது மாதிரி பாருங்கள், குச்சிக்கிழங்கு எவ்வளோ செழிப்பாக இருக்குதுன்னு பாருங்களேன். அது மாதிரி தென்னை மரத்துலாமா காப்புலாம் சூப்பராக இருக்குது. மற்றபடி இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. போனால் பண்ணிட்டால் உடனே குடியிருந்துக்கலாம். அந்த அளவு உள்ள பண்ணை வீடு ஒன்று இருக்குது. தார் சாலையிலேருந்து இந்த லேண்டு ஸ்டார்ட் ஆகுது. அதிலேருந்து என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோம்னாக்க இதில் வந்து மண் பாதை ஒன்று இருக்குது. அது வந்து பக்கத்தில் ரெண்டு தோட்டத்துக்காரங்க, ரெண்டு மூணு தோட்டத்துக்காரங்க இந்த வழியாக போகிறாங்க. இவருக்கும் பாத்தியம் உண்டு, அவங்களுக்கும் பாத்தியம் உண்டு. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் கிடையாது. நீட்டாக இருக்குது. அருமையான இடம் பாருங்கள். மண்ணும் பார்த்திங்கன்னா நல்லா வளமான அருமையான மண். அதாவது பியூர் செம்மண் அப்படின்னு சொல்லலைனாலும் நல்ல வண்டல் மண் கலந்த செம்மண் மிக்சிங் ஆன மாதிரி இருக்கும். தோப்புக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கலாம் எவ்வளோ பச்சை பசேல்னா சூப்பராக இருக்குது பாருங்களேன். அருமையாக இருக்கும்.
பாருங்கள், இதனுடைய விலை விபரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஏக்கர் விலை நாங்கள் லேண்டுக்கு போகும்போது லேண்டு ஓனரே இருந்தார். அவர் வாயிலே சொன்னது ஒரு ஏக்கர் விலை எழுபத்தஞ்சி லட்ச ரூபாய் விலை சொல்கிறாரு. இந்த பக்கம் பாக்கு தோப்பு இந்த மாதிரி நல்ல தோப்பாக இருந்ததுன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் விலை சொல்கிறாங்க. அதனால் இந்த ஏரியா ரேட்டு அந்த மாதிரிங்க. அதனால் நீங்கள் எல்லாமே ரேட்டு அதிகமாக இருக்குது ரேட்டு அதிகமாக இருக்குன்ட்டு கேட்க வேண்டாம். அது ஃபிக்ஸட் ரேட்டு இல்லை, கொஞ்சம் நெகோஷியபிளாக இருக்குது. நீங்களே நேரடியாக ஓனர்கிட்ட குறைச்சிட்றோம். நீங்களே நேரடியாக ஓனர்கிட்ட பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். பாருங்கள், அருமையான வீடு பாருங்கள். பண்ணை வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. நம்ம நீட்டாக குடியிருக்கலாம். பாதை வசதியெல்லாம் பாருங்கள் போட்டு வச்சுருக்காரு. கார், லாரி போன்ற அனைத்து வாகனங்களுமே செல்லும். ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலும் பாருங்கள் ஃப்ரண்டில் எவ்வளோ இடம் வச்சுருக்காரு. நல்லா நீட்டாக இருக்குங்க. சுற்றிலுமே தோப்புகள்லாம் நல்லா சிறப்பாக இருக்குது. அது மாதிரி பண்ணை வீடும் பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக கட்டினது தான். அதனால் அதுவும் நல்லா புதிய வீடு தாங்க. கிணறு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கட்டி வச்சுருக்காருன்னு பாருங்களேன். கிணறு பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. சுற்றியும் மண் சரிஞ்சு விழுகாத அளவுக்கு பாருங்கள் காங்கிரீட்லேயே சைடெல்லாம் கட்டி தண்ணீர் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி சுற்றியும் கட்டி அருமையாக வச்சுருக்காரு. நல்லா சேஃப்டியாகவும் இருக்குது. பாருங்கள், சுற்றிலும் காங்கிரீட்டு அந்த ரிங்கு ரிங்கு போட்டு நல்லா நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான இடம் பாருங்கள். நேரடியாகவே விலை பேசிக்கலாம். விலை வந்து ஃபிக்ஸட் ரேட்டில் நேரடியாக பேசிப்போம். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் கூட இருந்து பேசி ஃபைனல் பண்ணி நல்ல முறையாக முடித்து தரோம். பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். அருமையான வீடு வசதியுடன், தண்ணீர் வசதியுடன், அருமையான தோட்டம். அதாவது நாமக்கல் மாவட்டத்தில் வேணுங்கிறீங்க பாருங்கள். டோட்டலாக ரெண்டரை ஏக்கரு. மற்றபடி நம்மக்கிட்ட நிறைய நிலங்கள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் நிறைய இருக்குது. அதனால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஏரியாவில் எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் நீங்கள் விசாரிச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டு ரீசனபுளாக நம்ம வாங்கி தருவோம். நம்மக்கிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. பாருங்கள், பார்த்துட்டு கூப்பிடுங்க. அது மாதிரி நம்ம குளித்தலை கரூர் மாவட்டத்தில் ஏரியாவில் வேணும்னாலும் கால் பண்ணுங்கள். அந்த ஏரியாவிலேயும் நல்லா குறைஞ்ச விலையில் அருமையான இடமெல்லாம் இருக்குது. நம்ம அடுத்து வர சில வீடியோக்களில் அதை நம்ம அப்லோட் பண்ணுவோம். பாருங்கள், பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.